வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு பேருந்து நிலையத்தில் திருச்செங்கோடு நாமக்கல் வழித்தடத்தில் புதிய தாழ்த்தள பேருந்தினை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களும் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். டெல்லியில் சிறப்பு வகுப்புக்கு நடந்து சென்று கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவி மீது ஆசிட் வீச்சு. தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பேர் கொண்ட கும்பலை பிடிக்க தனிப்படை அமைத்து காவல்துறை தீவிர விசாரணை. பக்ரைனில் ஆசிய இளையோர் போட்டிகளின் மெட்லி ரிலேவில் வெள்ளிப்பதக்கம் வென்றார் நெல்லை மாணவி எட்வினா ஜெய்சன். ஏற்கனவே நானூறு மீட்டர் ஓட்டத்திலும் வெள்ளி வென்ற எட்வினா நாட்டுக்காக இரண்டாவது பதக்கம் குவிப்பு. வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் புயலாக வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பு. ஓடிஐ கிரிக்கெட்டில் ஓய்வு பெற்ற நியூசிலாந்து மகளிர் அணியின் கேப்டன் சோஃபி டிவைனுக்கு கார்ட் ஆஃப் ஹானர் கொடுத்த வீராங்கனைகள். முப்பத்தி ஆறு வயதான டிவைன் பத்தொன்பது ஆண்டுகளாக ஓடிஐ போட்டிகளில் விளையாடி நான்காயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்களும் நூற்றி பதினோரு விக்கெட்டுகளும் எடுத்துள்ளார். ஐந்து ஆண்டுகள் ஏற்கனவே முடிந்துவிட்டன, போதுமான நேரமும் கொடுத்துவிட்டோம். வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதிலளிக்க வேண்டும். டெல்லி கலவர வழக்கில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஜாமீன் இன்றி சிறையில் உள்ள உமர் காலித், ஷர்ஜில் இமாம் உள்ளிட்டோரின் ஜாமீன் மனு மீது பதிலளிக்க மேலும் இரண்டு வாரம் அவகாசம் கேட்ட டெல்லி போலீசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. உச்சநீதிமன்றத்தில் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பெயரை ஒன்றிய அரசுக்கு பரிந்துரைத்தார் தலைமை நீதிபதி B R Gavai. B R கவாயின் பதவிக்காலம் வரும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் முடிவடைய உள்ள நிலையில் பரிந்துரை. துருக்கியில் மனைவியின் பெயரை Chubby என சேவ் செய்து வைத்த கணவருக்கு அபராதம் விதித்தது நீதிமன்றம். வார்த்தைகளால் கணவர் தன்னை மனதளவில் கொடுமைப்படுத்துவதாக கூறி மனைவி விவாகரத்து கோரியுள்ளார். வழக்கை விசாரித்த நீதிபதி மனைவியை காயப்படுத்தியது மட்டுமின்றி பொருளாதார ரீதியிலும் அவரை சுரண்டியதாக கூறி இருவருக்கும் விவாகரத்து வழங்கியுள்ளது. பாகிஸ்தான் எல்லை அருகே வரும் முப்பதாம் தேதி முதல் பனிரெண்டு நாட்களுக்கு இந்திய முப்படைகள் இணைந்து திரிசூல் போர் பயிற்சிக்கு ஏற்பாடு. பதிலுக்கு வரும் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது அன்று விமானப்படையினர் தயாராக இருக்குமாறு நோட்டீஸ் வெளியிட்டது பாகிஸ்தான்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.